ஏன் இது சம்பந்தமா அதிமுக ஏதோ போராட்டத்தை
அவர் தான் எதையுமே பேச மாட்டேங்கிறாங்களே. அதாவது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் திமுகவோடு இணைஞ்சிட்டு
திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவுடனே இணைந்து விட்டதாகவும் கூட்டணி கட்சிகளுக்கு தனித்தன்மை கிடையாது என அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு, கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடாளுமன்றங்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்லுவது வருந்தத்தக்கது. இது இன்றைக்கு 5 மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை, உயிர்நாடி பிரச்சனை. இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற 5 மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியாறு அணையினுடைய நீர். இது அனைவருக்கும் தெரியும்.
சார், இந்த விஷயத்துல திமுக மற்றும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அமைதி காத்து இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் இது சம்பந்தமா அதிமுக ஏதோ போராட்டத்தை
அவர் தான் எதையுமே பேச மாட்டேங்கிறாங்களே. அதாவது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் திமுகவோடு இணைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு தனித்தன்மையே கிடையாது. மக்களுடைய பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அதை முல்லை பெரியார் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு வேண்டியது அதிகாரம், பதவிகள். அதற்காக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றார்கள். இதுதான் கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.